வணக்கம். Astro Tamil Leo channel, Leo M Sivaraman. இன்றைய ராசி பலன் 24 நவம்பர் 2025. ராசி மண்டலத்தின் கிரகங்களை நிலைமையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், ப்ரொமோட் பண்ணுங்கள். Thank you. இப்போ ராசி மண்டலத்தில் இருக்கிற கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். குரு கடகராசி, கேது சிம்ம ராசி, புதன் சுக்கிரன் துலாம் ராசி, குரு செவ்வாய் விருச்சக ராசி, ராகு கும்பராசி, சந்திரன் தனுசு ராசி, சனி மீன ராசி. இதுதாங்க ராசி மண்டலத்தில் கிரகத்தோட நிலவரம். இப்பொழுது யாருக்கு அதிர்ஷ்டம், யார் உஷாராக இருக்க வேண்டும் என்பதை உடனே பார்த்து விடுவோம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்கள் மனதில் உற்சாகம் நிறைந்திருக்கும். எந்த ஒரு வேலையும் தன்னம்பிக்கையுடன் அணுகி வெற்றி காண்பீர்கள். பணவரவு எதிர்பாராத ஒரு வழியில் ஆதாயம் வந்து சேர வாய்ப்பு உள்ளது. முதலீடுகள் பற்றி உங்கள் சிந்தனைகள் வலுப்பெறும். தொழில் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்பார்கள். புதிய முயற்சிகளை துணிவுடன் தொடங்கலாம். குடும்பம் உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக மாற வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் உங்களுக்கு நடப்பதால் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. உடம்பை ஹைட்ரேஷனாக வைத்துக்கொள்ளவும், தேவையான அளவு நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளவும். பணவரவு பண பரிமாற்றங்களில் மிகப்பெரிய நிதானம் தேவைப்படும். கடன் கொடுப்பதையோ வாங்குவதையோ கண்டிப்பாக தவிர்ப்பது நல்லது. தொழில் சக ஊழியர்களிடமிருந்து தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தேவைப்பட்டால் தள்ளி வைக்கலாம். முக்கியமான ஆவணங்களை நன்றாக படித்துவிட்டு கையெழுத்திடவும். குடும்பத்தில் முன்கோபத்தை தவிர்த்து எல்லோரிடமும் அமைதியாகவும் தன்மையாகவும் பேசி இந்த நாளை அழகாக கழிக்க வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் தன்னம்பிக்கை உயரும். நீங்கள் மேற்கொள்ளும் காரியங்களில் வெற்றி உறுதி செய்யும் நாள். பணவரவு கடன் தொல்லையை குறையும் ஒரு வழி பிறக்கும். நிதி நிலைமை சீராக இருக்கும். புதிய பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் பணியிடத்தில் உங்கள் தனித்தன்மை வெளிப்படும். இதனால் பாராட்டுகள் பெறுவீர்கள். குடும்பம் திருமண வாழ்வில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். பிள்ளைகளின் கல்வியை பற்றி நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் மனம் நிம்மதியுடன் காணப்படும். திட்டமிட்ட வேலைகளை சரியாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல் கிடைக்கும்.
பணவரவு. எதிர்பாராத ஒரு தனவரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் சேமிப்பு உயரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் வியாபாரம் பெருகும். குடும்பம். தாய் வழி உறவுகள் இன்று உங்களுக்கு ஆதாயமாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதாயம் கிடைக்கும். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமையட்டும். சிம்ம ராசி அன்பர்களே, வெற்றியை நோக்கி செல்லும் நாள் இது. உங்கள் லட்சியத்தை அடைய தேவையான ஆற்றல் இன்று முழுமையாக கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான நாள். பணவரவு. நிதி விஷயங்களில் மிக நல்ல முன்னேற்றம் உண்டு. சொத்து சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தொழில். உங்கள் தன்னம்பிக்கை இன்று பல மடங்கு அதிகரிக்கும். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு வாய்ப்புகள் உண்டு. குடும்பம். குடும்ப தேவையும் நிதி நிலைமையும் நன்றாக இருக்கும். கேதுவின் தாக்கத்தால் சாதகமாக இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் செல்ல ஆர்வம் உண்டாகும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று கலகல என பேசும் உங்கள் குணத்திற்கு பல புதிய நண்பர்களை பெற்றுத்தரும். உற்சாகத்துடனும் சவால்களை சந்திப்பீர்கள். பணவரவு. வங்கிக் கடன் அல்லது நிதி உதவிக்கான முயற்சிகள் எளிதில் கைகூடும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். தொழில் உத்தியோகத்தில் உங்கள் கற்பனை திறனும் அறிவாற்றலும் மேலதிகாரிகள் பாராட்டு பெறும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பம். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் முழு ஆதரவு அளிப்பார்கள். குலதெய்வ வழிபாடு கூடுதல் பலம் சேர்க்கும். இந்த நாள் வெற்றி நாளாக பெற வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று ஒரு விதமான அமைதி உங்கள் மனதில் நிலவும். நிலுவையில் இருந்த அனைத்து காரியங்களும் இன்று சுமூகமாக முடிவடையும். பணவரவு. நிதி செலவுகளை கவனமாக கையாளுவது அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது முக்கியம். தொழில். வேலையில் இருந்த தயக்கங்கள் நீங்கி துரிதமாக செயல்படுவீர்கள். சொந்த தொழிலில் புதிய வாய்ப்புகள் பெற சாதகமான நாள். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று மிகவும் சாதகமான நாள். நீங்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், மகிழ்ச்சியான செய்திகளும் இன்று நடக்க வாய்ப்பு உள்ளது. பணவரவு. எதிர்பாராத தனலாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் இருந்து இன்று நல்ல வருமானம் பார்க்க முடியும். சேமிப்பு உயரும் நாள். தொழில். வேலை தேடுபவர்களுக்கு இன்று நல்ல நிறுவனத்தில் பணியமர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பணியிடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். குடும்பம். பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் வந்து இணைவார்கள். பிள்ளைகள் மூலம் பெருமை அடையும் நாள். இது ஒரு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நாளாக அமையும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் பயனுள்ளதாக அமைய வாய்ப்புகள் அதிகம். உங்கள் எதிர்காலம் பற்றி மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணவரவு. வெளியூர் வியாபாரங்களில் அதிக லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த கடன் உதவி இன்று எளிதில் கிடைக்கும். தொழில். உயர்கல்வி கற்பவர்களுக்கு மிகவும் சாதகமான நாள். பணியிடத்தில் உங்கள் ஆலோசனையை ஏற்கப்படும். இதனால் மனமகிழ்ச்சி உண்டாகும். குடும்பம். குடும்ப பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். கோவில் வழிபாடுகள் உங்கள் மனதிற்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் எடுத்த முடிவில் உறுதியுடன் செயல்பட்டு வெற்றி காணும் நாளாக அமையும். பொறுமையும் கடின உழைப்பும் இன்று உங்களுக்கு பலம் சேர்க்கும். பணவரவு. பழைய கடன்கள் அடையும். வீடுகளுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். நிதி நிலைமை வலுப்பெறும். தொழில். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்கள் விடாமுயற்சியால் பலனளிக்கும். குடும்பம். தாயின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சொத்து வாங்குவதில் பற்றி பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். இந்த நாள் வெற்றி நாளாக அமைய வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களே, உங்கள் புத்திசாலித்தனம் இன்று உங்களுக்கு பெரியதாக கை கொடுக்கும். புதிய சிந்தனைகளும் புதுமையான அணுகுமுறைகளும் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணவரவு. நண்பர்கள் மூலம் நிதி உதவி கிடைக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் அதிகம். தொழில். உங்கள் புதுமையான யோசனையையும் நிர்வாகத் திறமையும் கவனத்தை ஈர்க்கும். தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு மிக சிறப்பான நாள். பதவி உயர்வுக்கு அறிகுறி தென்படும். குடும்பம். சுப நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கும் வாய்ப்புகள் அமையலாம். சனீஸ்வரனை வழிபடுவதன் மூலம் லாபங்கள் இரட்டிப்பாகும். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களே, உங்கள் இரக்க குணமும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் இன்று பல நம்பிக்கைகளை கொண்டு வந்து சேர்க்கும். மனதிற்கு பிடித்த காரியங்களை செய்வீர்கள். பணவரவு. செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும் என்றாலும் அதை சமாளிக்கும் அளவிற்கு வருமானமும் நிச்சயம் இருக்கும். தொழில். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்று மிகவும் சாதகமான நாள். உங்கள் சாதுரியமான பேச்சு திறமையால் கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். குடும்பம். குழந்தைகளுக்கு இன்று அதிக நேரம் ஒதுக்குங்கள். துணையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இந்த நாள் சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணணும். நம்ம 2026க்கான ராசி பலனை வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது வந்துக்கிட்டே இருக்குது. அதை பார்த்து மகிழ்வீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.